Hi, welcome back to Mani vlog சேனலுங்க. டேட்டு டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு இருபத்தி ரெண்டு சண்டே, ஆகஸ்ட் மூணாந்தேதி. இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் செவன் தேர்ட்டி. ஆல்மோஸ்ட் நம்ம போய் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகணும். காலைல தான் அடிச்சுட்டு தான் இருக்குது. நான் வந்துட்டு எப்படி டெஸ்ட் பண்ணுவேன் டியூட்டி இருக்கா என்னன்னு காலைல ஆன் பண்ணி பார்ப்பேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கான்னு. ஸோ ஓகே இருக்குது, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சண்டே அதே மாதிரி எனக்கு பெருசாக டார்கெட்லாம் கிடையாது. நான் ஆல்ரெடி தெரியும் நம்ம ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. இது வந்து என்னோட என்ன எங்கள் வீட்டில் வாங்க மாட்டாங்க. நான் இப்போ போடுற எஃபெக்டே அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க, எதுக்கு அவ்வளோலாம் அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கஷ்டப்பட்டு நம்மளுக்கு எதுனா உடம்புல ஆனாலும் என்ன சந்தோஷமாக ஏற்றுக்க வேண்டியது தான். ஓகே, அதெல்லாம் பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதேமாதிரி சண்டே ஏர்னிங்ஸ் வந்து என்னோடய செலவுக்கு தான் எடுத்துக்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு என்ன செலவோ அதுக்கு தான். எதுக்கு இன்றைக்கி ஒரு வீடியோ நம்ம வந்து ஏர்னிங்ஸே சும்மா பண்ணி பண்ணி போர் அடிக்க வேணாம். இன்ட்ரெஸ்டிங்காக எதனா இன்றைக்கி அந்த வேலை இருந்துச்சுன்னா, அதேமாதிரி உங்கள் நீங்கள் கேட்குற எதனா கொஸ்டினுக்கு நல்ல இதுவாக இருந்துச்சுன்னா நான் ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சது. நம்ம ஒன்றும் ரொம்ப ப்ரொஃபஸ் பத்து பாஞ்சு வருஷம் யார் கேட்டாலும் நீ ரொம்ப வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கியா இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன் அப்படின்வாங்க. அப்படி கிடையாது. நான் ஆனால் நான் கற்றுக்கிறேன், நிறைய கற்றுக்கிறேன். அதனால் எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அதை வச்சு நான் சொல்கிறேன். அதேமாதிரி நிறைய பேர் நீங்கள் ஆட்டோ எடுத்திருக்கீங்க, உங்கள் ஏர்னிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எதனா இருந்துச்சுனாலும் ஏர்னிங்ஸ் எதனா டவுட் இருந்துச்சுன்னா நான் என்கிட்ட கேளுங்க. நான் எப்படி ஓட்டணும் என்னென்னு நான் என்னென்ன பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன் ஆல்ரெடி. நான் மட்டும் சும்மா ஏர்னிங்ஸை போட்டு நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன் அப்படிலாம் சொல்லலை. எப்படிலாம் எப்படிலாம் பண்ணுறேன், அதை நீங்கள் எப்படிலாம் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கும் வரும் அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் டெய்லி நான் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுப்பேன். நம்மளோட சேவிங்ஸ்னு ஒன்று சேவிங் பண்ணி வைப்பேன். ஃபஸ்ட் வீடியோவில் சொன்னேன். அதில் வந்து நான் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கோல்டு காயின் சேவிங்ஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ஃபஸ்ட்டு மாதம் ஒரு ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவளுக்கு டிசம்பர் பர்த்டே எப்போ வாங்கினேன் ஒரு ரெண்டு கிராமு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ட்ரிப்லாம் போனதில் அந்த செலவுக்கு டெய்லி மாதம் மாதம் வாங்கணும்னு நினைப்போம். ஒரு ஒரு கிராம் அதை வாங்கணும் மிச்சம் பண்ணி அப்படின்னு முடியல, டியூட்டி வந்துகிட்டே தான் இருக்குது. பரவாயில்ல, அந்த ட்ரிப்பு போனதும் செலவு பண்ணதும் நல்லா நல்ல விஷயம் தாங்க. அதால் தான் நம்மளுக்கு இப்போது வண்டி ஓட்ட முடியுது. அதுக்கு நம்ம ஐயப்பன் வந்து எதுக்கு அதெல்லாம் பண்ண வச்சார் அப்படின்னா இதுக்காக தான், நீ இதெல்லாம் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான். அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு மாதம் ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன் அவளுக்கு. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். Because இது நம்ம ஃபேமிலி. நம்ம சும்மா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் நீங்களா ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுற இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இந்த கஷ்ட கஷ்டத்துக்கு பலனும் இருக்குது. ஓகேவா? நான் ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன், நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்க்குறேங்க. என் பொண்ணுக்காக வாங்கினது, அது காயினை தான் வாங்கியிருக்கேன். அப்போது அவளுக்கு பர்த்டே எப்போ வாங்கும்போது லட்சுமி போட்டு வாங்கினேன். இப்போது அதே மாதிரி தான் வாங்க சொன்னேன். நான் ஆக்சுவலாக எங்கள் அப்பாகிட்ட கொடுத்து நம்ம ரெகுலராக வாங்குற நம்ம சேரிக்கிட்ட தான் வாங்கணும். நான் லட்சுமி வாங்கலை, ஏன்னா இது கொடுத்து அவளுக்கு ஜுவல்ஸாக தானே மாற்ற போகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இது ஒரு ஒரு சவரன் ஒரு எட்டு கிராம் சேர்ந்துச்சுன்னா அதை ஒரு சவரனில் எதனா வாங்கிடுவேன். அந்த மாதிரி தான் வாங்க போகிறேன். அதனால் லட்சுமி வாங்கலை. இது தடவை அந்த என் பொண்ணு மாதிரி ஒரு குயின் போட்ட மாதிரி விக்டோரியா மகாராணி அந்த இது போட்ட மாதிரி வாங்கியிருக்கேன். அவளை அவளுக்கு காட்டிட்டேன். ரொம்ப சந்த சந்தோஷம் நேற்று அவளுக்கு, என்ன லட்சுமி போட்டு வாங்கலை அப்படின்னா. நம்ம ஃபேமிலியில் இருக்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் காட்டுறேன். ஓகே, இது சந்தோஷமான ஒரு நேரம், உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
இதுதாங்க அது. பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த விக்டோரியா மகாராணி அவங்க ஃபோட்டோ போட்டிருக்கு. எனக்கு பிடிச்சிருந்தது. என் பொண்ணும் எல்லா பொம்பளை குழந்தைங்களும் அப்பாவுக்கு ஒரு ராணி மாதிரி தானே. போன தடவை லக்ஷ்மி வாங்கினேன். ஏன்னா திருப்பி அது கொடுக்க போகிறோம். ஸோ சாமி வீட்டில் இருந்து திருப்பி போக வேணாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வாங்க சொன்னேன். ஏன்னா அவளுக்கு நகை ஒன்று ஒன்றா சேர சேர ஒரு எட்டு கிராம் சேரும்போது நகையாக மாற்ற போகிறோம்ல, அது எதுக்கு இது பண்ணும். இது ஆக்சுவலாக ரெண்டு கிராமு. இது லாஸ்ட்டாக வாங்கும்போது விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா ஒரு கிராம். ஒரு பன்னெண்டு மா பன்னெண்டாம் மாதம் ஒரு ஏழு மாதத்தில் அவ்வளோ ஏறி இருக்குது. பரவாயில்ல, விலை ஏறினாலும் இப்போ வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு அந்த தெம்பு, உடம்பு தெம்பு, அந்த தொழில் எல்லாம் இருக்குல்ல. கம்மியாக இருக்கும்போது வாங்க முடியல, இப்போ அதிகமாக இருந்தாலும் நம்ம வாங்க, நம்ம ஐயப்பன் நம்மளை பண்ணியிருக்காரு. ஒரு கிராம் வாங்கணும்னு ஆசைப்பட்டது, இப்போ ரெண்டு கிராம் வாங்குறேன். ஓகே, சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன், நைன் ஒன் சிக்ஸு. சந்தோஷமாக இருக்குங்க. இது பெருமையாக சொல்லிப்பேன். இது வந்து என்னோடய ஆட்டோ ஆட்டோவில் நான் போட்ட எஃபெக்ட், அந்த உழைப்பு, அதுக்கான பலன் இது. என் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய கிஃப்ட்டு. இனிமேல் இது மாதிரி நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இருபதாயிரத்தி நூறுரூபா இருக்குது ரெண்டு கிராம். இது எல்லாமே என்னுடைய ஆட்டோ. நம்ம எல்லா பொருளுக்கும் ஒரு பேர் வைப்போம்ல. என் புல்லட்டுக்கு ஆறான்னு சொன்னேன். என் ஆட்டோக்கு நான் அப்போவே வாங்கும் போதே வச்ச பேர் பார்ட்னர். என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த பார்ட்னர் ஆறா எனக்கு எவ்வளோ வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைய கொடுத்துச்சோ, அந்த மாதிரி இந்த பார்ட்னர் எனக்கு ஃபினான்ஷியலாக நிறைய சந்தோஷத்தை கொடுப்பார் அப்படின்னு. இது வந்து அவர் கொடுத்த ஃபஸ்ட்டு கிஃப்டாக நான் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் இது காட்டணும். நம்ம கஷ்டத்தையே நம்ம காட்டுறோம்ல, ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறோம், அதுக்கான பலன் இருக்குது, அதுக்காக காட்டுறேன். மேலே வந்து நம்ம ஐயப்பா கிட்ட என் பொண்ணுக்காக வாங்கின அதை வச்சு அவர் ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. ஏன்னா நான் இது இது இந்த தொழில் இது பண்ணும்போது நிறைய பேர் சொன்னீங்க, நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க. நான் பண்ணது கரெக்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான். என் ஐயப்பா எது சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கும். இதை பண்ணுனாரு, பண்ணேன். இது எல்லாமே என் ஐயப்பா கொடுத்தது தான். அவர் கொடுத்த லைஃப் தான் நம்ம வாழ்கிறோம். இது எல்லாமே அவர் பண்ண சொன்னது தான். அவர் என்ன சொல்கிறாரோ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம லைஃப் அப்படியே போயிட்டுருக்கு அவர் சொல்கிறத வச்சு. ஓகே, இன்றைக்கி நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.